SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறது மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் 31, ஒரு மாதமே முடிஞ்சு போச்சு. நியூ இயர் ஆரம்பிச்சு நம்ம நினைச்சிருந்தோம் இப்பதான் இப்ப நியூ இயர் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொன்னோம். ஆனா அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள ஒரு மாசம் ஓடியே போயிடுச்சு. ஸோ ஒரு வருடத்தினுடைய ஒரு மாத நிறைவு அடுத்த மாதம் நமக்கு பிறக்க போகுது. ஒரு வாரத்தினுடைய இறுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல மேஷராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். மனத்தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்னைக்கு கண்டிப்பா ஒரு ஏழரை சனியில இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு போயிட்டு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது உங்களுக்கு நல்லது. சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. ஒரு மிகவும் அமைதியான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் ஒரு சனிக்கிழமையில நம்ம ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு இந்த நாளை இன்னும் மென்மேலும் சிறப்பாக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஒரு செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் அமைதியும் தன லாபங்களும் உண்டு. குருச்சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். பொருளாதாரத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்காத பணவரவு இன்று வந்து சேரும். வியாபாரிகளுக்கு நல்ல நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சர்ச்சைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மன பாரங்கள் குறையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று குடும்பத்தில் சுப செய்திகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானால் இன்று உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். இன்று வியாபாரிகளுக்கும் நல்ல புதிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சந்திரன் குருவுடன் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட இன்று இவர்களுக்கு சாதக பலனையே கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கிறது. இன்று புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வை பார்க்கலாம். புதிய நபர்கள், புதிய மனிதர்கள், புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனினால் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சற்று உங்களுக்கு மனதில் ஒரு சில நெருடல்களை ஏற்படுத்தும். இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக பணவரவு உண்டு.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த தீராத நோய் மற்றும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு இன்றைய நாளில் அந்த செலவுகள் குறையலாம். பல நாட்களாக உங்களினுடைய உடன் பிறந்தவர்கள் அல்லது நண்பர்கள் இவர்களுக்கு இருந்த ஆரோக்கியத்திலையும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. சிவன் ஆலயத்திற்கு நீங்கள் அரிசி தானம் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்கள் மாறும். இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். வீடு வாங்குவது விற்பது, வண்டி வாகனங்கள் வாங்குவது விற்பது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பண பிரச்சனை தீரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல தீர்வுகளும் மாற்றங்களும் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சில அலுவலக குழப்பங்கள் இன்று பேசி தீர்க்கலாம். புதிய வேலை முயற்சிகளுக்கும் இன்றைய நாளில் வெற்றிகள் உண்டு. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். குரு பகவானின் சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் சந்திரனுடன் இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப சுமை குறையும். மருத்துவ செலவுகளும் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் ஒரு சில சுப செய்திகள் காத்திருக்கிறது. இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் கருடனினுடைய வழிபாடும் உங்களுக்கு நல்லது. 4ஆம் இடத்தில் குரு சந்திரனுடன் இருப்பதனால் பூமி சார்ந்த விஷயங்கள் மற்றும் பூமி பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று புதிய நட்புகள் மூலமாக வியாபார அபிவிருத்திக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமண பொருத்தங்கள் பார்ப்பதில் ஜோதிடர்கள் சந்திக்கும் சிக்கல்கள் என்ன?
திருமண பொருத்தம் பார்க்கும்போது உண்மையிலேயே என்ன சிக்கல் அப்படின்னா, வரவங்க வந்து நம்ம பொருந்தும் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பொருத்தம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அப்படிங்களா, ஐயோ தெரிஞ்ச குடும்பங்க, தெரிஞ்ச பையங்க. சரி, ஒரு சில சமயத்துல பையனுடைய குணாதிசயங்கள் இல்லை பையன் குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமா இருக்கும், ஆனா பையன் சைக்கோவா இருப்பான். அதை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னா அவங்களால அதை ஏத்துக்கவே முடியாது. இல்ல இல்ல நான் பையனை பார்த்திருக்கேன், நல்ல பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சில பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய சுயநலத்திற்கோ இல்லை அவங்களுக்கு அந்த பையனை பிடிக்குங்கிறதுக்காகவோ இல்லை அந்த பொண்ணை பிடிக்குங்கிறதுக்காகவோ இந்த அவங்களுடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை வந்து ஒரு பலிகை ஆடாக மாற்றிய பெற்றோர்கள் எத்தனையோ பேர் நான் பார்த்திருக்கேன். ஸோ நான் ஜென்ரலா வந்து சொல்லிடுவேன், சரி இது நான் சொல்றேன், இதுக்கு மேல நீங்க முடிவெடுத்துக்கோங்க அப்படின்னு. அண்ட் ஒரு சில ஜாதகங்கள்ல நான் சொல்லியிருக்கேன், பையனுக்கு வந்து கொஞ்சம் கேரக்டர் சரி இருக்காதுங்க அந்த மாதிரி நம்ம சொன்னம்போது அந்த பெண்ணை பெற்ற அந்த அப்பா வந்து சொல்றாரு, அதெல்லாம் பரவாயில்லைங்க, இந்த காலத்துல யாருங்க எல்லாரும் கரெக்டா இருக்காங்க, எல்லாரும் அப்படிதான். நான் சொன்னேன், இல்லைங்க கொஞ்சம் உமனைசரா கூட இருப்பா, பரவாயில்லைங்க, நிறைய ஆம்பளைங்க அந்த மாதிரியான தப்புகள்லாம் செய்யறாங்கல்ல. எதுக்காக அப்படின்னா இவங்களுக்கு வந்து அதிகமா பணம் இருக்கு. ஸோ ஸ்டேட்டஸ்க்கும் ஸ்டேட்டஸ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறார் அந்த அப்பா. அந்த பொண்ணு வந்து அந்த பையனை உண்மையிலேயே இஷ்டப்படலை. நான் வேண்டாம் இந்த பொருத்தம் இல்லைன்னு சொல்லியும் அந்த பெற்றோர்கள் வந்து வற்புறுத்தி கல்யாணம் பண்ணாங்க. அப்புறம் அந்த பொண்ணு யூஎஸ் போகும்போது தான் தெரிஞ்சது அந்த பையனுக்கு அங்கே ஏற்கனவே ஒரு ஃபேமிலி இருக்கு, இந்த பொண்ணோடைய life was at stake. அந்த அப்பா சொல்றாரு, பரவாயில்ல அதனால என்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துக்கோ, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன ஆறுது, ஊர்ல எனக்கு எவ்வளோ பெரிய பேரெல்லாம் இருக்குன்னு. ஸோ பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஃபால்ஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஜோதிடர்கள் சொல்றதையும் பெற்றோர்கள் கேட்கறது கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு தான் அவங்க முடிவையும் எடுக்கிறாங்க. அப்புறம் எதுக்காக அவங்க பொருத்தம் பார்க்கறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ கண்டிப்பா அவசியமா பொருத்தம் பார்க்கணுமா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, பொண்ணையும் பையனையும் பேச வைங்க, ரெண்டு குடும்பங்களையும் நீங்க பாருங்க, ஒரு பேசிக்கா நட்சத்திர பொருத்தம் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா இந்த முறையை தான் ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னாடி கையாண்டாங்க. அண்ட் அப்ப வந்து டைவர்ஸுமே ரொம்ப கம்மியா தான் இருந்தது. இன்னைக்கு ரொம்ப அதிகமாக நம்ம பார்க்கறதுனால அதிகமாக பிரச்சனைகளும் வருது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர்களுக்கு வரக்கூடிய டிஃபிகல்ட்டி என்ன தெரியுமா? ரெண்டு, அதாவது பொண்ணு வீட்டுல பையன் வீட்டுல, அதுவும் லவ் பண்ணிட்டெல்லாம் கூட்டு வராங்க பாருங்க, இதுல எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. இதுல அம்மாவோ இல்ல அவங்களோ யாராவது ஒருத்தர் முன்னாடியே போனை வேற போட்டு நீங்க இப்படிதான் பதில் சொல்லணும், நீங்க பொண்ணு வீட்டுக்கு நீங்க இப்படிதான் சொல்லணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வேற சொல்லுவாங்க. இதுல நிறைய பேர் திட்டிட்டு வேற போவாங்க. அதனாலதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நீங்க பொருத்தமே பார்க்காதீங்க, உங்க பையனையும் பொண்ணையும் பேச வைங்க, பிடிச்சா கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் திருமணத்திற்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது டாலரன்ஸ், சகிப்புத்தன்மையும் பொறுமையும் தான். இது ரெண்டும் ஜாதகத்துல இருக்காங்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்டர். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.